ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ranganathan streetல இருக்க saravana store செலிப்ரிட்டியில் hundred rupees எந்த பொருள் எடுத்தாலும் hundred ருபீஸ்ன்னு சொன்னாங்கங்க. அதுதான் என்னென்ன பொருள்னு பார்க்க வந்திருக்கோம், வாங்க பார்க்கலாம். உள்ளே போனது எங்கே எங்கன்னு பார்த்தா ரைட் சைடில் ஃபுல்லாக hundred rupees பொருள்னு சொன்னாங்கங்க. இந்த நம்ம மிளகு சீரகம் இடிக்கிற கல் இதெல்லாம் வந்து hundred rupees அதில் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய கரண்டி இருந்தது. சின்ன கரண்டிலேருந்து பெரிய கரண்டி வரைக்கும் நிறைய வித்தியாசமாக அழகழகாக க்யூட்டாலாம் இருந்தது. இதெல்லாம் வந்து நார்மல் ப்ரைஸ் தாங்க. பதினேழு ரூபாயிலேருந்து இந்த கரண்டி பதினேழு ரூபா பதினேழு ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒரு ஒரு கரண்டி ஒரு ஒரு ப்ரைஸில் இருந்தது. அதுக்கு ஆப்போசிட் பார்த்திங்கன்னா ரெண்டு பெரிய ட்ரே ஃபுல்லாக வந்து hundred rupees பொருள் போட்டிருந்தாங்க. அதில் என்னென்ன இருந்ததுன்னா லஞ்ச் பாக்ஸ், குட்டி குட்டீஸ்க்கான லஞ்ச் பாக்ஸ் இருந்தது. அது மட்டும் இல்லைங்க, நம்ம மாவு ஜலிக்கிறது, அப்புறம் வந்து இந்த கொழுக்கட்டை செய்கிறது, இந்த ஆயில் டிஸ்பென்சர் வந்து hundred rupees தான். பெருசு ஒன்று சின்னது ஒன்று, ஆனால் பிளாஸ்டிக்கு. அண்டு வடை சுடுறதுக்கு யூஸ் பண்ணுறது இதெல்லாம் வந்து hundred rupees பொருளில் தான் இருந்தது. இந்த குக்கரில் ப்ளேஸ் பண்ணுற ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா hundred and nine rupees. ஆனால் உண்மையாகவே ஒர்த்துன்னு சொல்லுவேங்க, நல்லா திக்காக இருந்தது. இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர்ஸ் பண்டல்ஸ் இதெல்லாம் வந்து hundred ருபீஸில் தான் இருந்தது. அப்புறம் சோப்பு அஞ்சு சோப்பு ஆறு சோப்புன்னு சொல்லிட்டு சோப்பெல்லாம் வந்து பேக் பண்ணி hundred ருபீஸில் போட்டிருந்தாங்க. இந்த முறம் இந்த ட்ரேலாம் வந்து hundred rupees கண்டிப்பாக ஒர்த்துன்னு சொல்லுவேன். இந்த பெரிய பேஸ்கெட் பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா. இது உள்ளே வைக்கிற சின்ன பேஸ்கெட் வந்து hundred ருபீஸில் போட்டிருந்தாங்க. சில்வர் ஐட்டம்ஸில் வந்து மூணு டம்ளர் hundred ருபீஸ்ன்னு பேக் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, நிறைய சில்வர் ஐட்டம்ஸ் வந்து hundred ருபீஸில் இருந்தது. ஆனால் நம்மளுக்கு தேவையானதை நம்ம பார்த்து டேமேஜ் இல்லாமல் எடுத்துக்கிறது நல்லது. ரொம்ப திக்காக இருந்ததுன்னு சொல்ல முடியாது. இந்த மூணு கரண்டி வந்து சூப்பராக இருந்தது, hundred ருபீஸில் ஒர்த்துன்னு சொல்லுவேன். இந்த பால் பாத்திரம் hundred rupees. இந்த டீ கடையிலலாம் வச்சுருப்பாங்களே பெரிய கப்பு, அது வந்து hundred rupees. இந்த சொம்பு hundred rupees. இதெல்லாம் hundred rupees தான். hundred ருபீஸ்க்கு இதெல்லாமே சூப்பராக இருந்தது. குவாலிட்டியும் திக்காகவே இருந்தது. மூடியோடு வர வெசல்ஸ் வந்து ரொம்ப தின்னாக வெயிட்லெஸ்ஸாக இருந்தது. குட்டீஸ்க்கான இன்னர்ஸ்லாம் இருந்தது. அஞ்சு இன்னர் வந்து hundred ருபீஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. இது நம்ம ranganathan streetலேயே hundred ருபீஸ்க்கு தான் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் ஒரு சைடு இருந்தது. பிளாஸ்டிக் ஐட்டம்ஸில் வந்து நாலு பாட்டில் சேர்ந்து hundred rupees. இந்த பெரிய கூடை பார்த்தீங்கன்னா hundred rupees தான். இது பாத்திரம்லாம் கழுவி நம்ம அப்படியே அதை ஃபில்டர் ஆக வைப்போம்ல, அதெல்லாம் hundred rupees. இந்த சேர் hundred rupees. இந்த மாதிரி டப்பாஸ்லாம் hundred rupees. Container ஃபுல்லாகவே hundred rupees தான். அப்புறம் இந்த ஜாடிலாம் hundred rupees. ஊறுகாலாம் போட்டு வைக்கிற ஜாடி இதெல்லாம் வந்து சூப்பர் ஒர்த்துன்னு சொல்லுவேங்க. பிளாஸ்டிக் ஐட்டம் எல்லாமே ஒர்த்து தாங்க. நம்மளுக்கு என்ன வேணுமோ பெரிய பெரிய பிளாஸ்டிக் ஐட்டம் வேணும்னா நம்ம இதில் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிற கண்டெய்னர், உள்ள நட்ஸ் வச்சுட்டு மேலே வந்து ஓப்பன் கொடுக்குறாங்க, அதுலேருந்து எடுக்கிற மாதிரி. இது வந்து ரெண்டு பாக்ஸ், ஒரு பாக்ஸில் வந்து ரெண்டு இருந்தது. சூப்பராக இருந்தது. அதுவும் நல்ல குவாலிட்டியும் நல்லா இருந்தது. hundred ருபீஸ்க்கு நம்ம டைனிங் டேபிள் எல்லாம் வச்சோன்னா சூப்பராக இருக்கும். அது ஊறுகாய் அந்த மாதிரி ஏதாவது நம்ம போட்டு வைக்கலாம். இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஐட்டம் ஃபுல்லாகவே சூப்பராகவே இருந்தது.
ஹண்ட்ரட் பர்சன்ட்னு போட்டிருக்கடா டுபாக்கூர் மண்டையா.
சின்ன சின்ன கடுகு சீரகம் போடுற மாதிரி டப்பா வந்து hundred ருபீஸ்க்கு ஒர்த் கிடையாது. ஏன்னா மூணு டப்பா hundred ருபீஸ்ன்னு போட்டிருக்காங்க. ஸோ பெரிய பெரிய பாக்ஸஸ் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் இந்த hundred rupees ஆஃபரை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பொட்டேட்டோ சிப்ஸரு அண்ட் ஆனியன் சாப்பரு அதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஒர்த்துன்னு சொல்லுவேன் hundred ருபீஸில். என்ன நம்ம அதை ஓப்பன் பண்ணி எல்லாம் கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகுதா ஒர்க் ஆகுதான்னு பார்த்துட்டு வாங்குறது நல்லது. ஏன்னா வர எல்லாருமே அதை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. ஸோ டேமேஜ் ஆகாமல் இருக்கிறது வந்து நீங்கள் செக் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த ஸ்டாண்டு, டைம் உருளைக்கிழங்கு போடுற ஸ்டாண்ட் மாதிரிலாம் இந்த த்ரீ லேயர்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பார்த்து பார்த்து வாங்கலாம், ஒர்த்து தான். பெட் கவர் போட்டிருந்தாங்க. பெட் கவர் எல்லாருமே வந்து பார்த்தாங்க, கடகடன்னு எடுத்தாங்க. பட் அது பார்த்தீங்கன்னா அது சிங்கிள் பெட் கவரு, அதை பார்த்து வாங்குங்க. இந்த மாதிரி டூ பாக்ஸஸ் இன் ஒரே ஒரு இதில் வந்து two box set, three box set இதெல்லாம் வந்து hundred rupees தான். கண்டிப்பாக hundred ருபீஸில் வாங்க வேண்டியதுக்கு நிறைய ஒர்த்தாகவே இருந்தது. நீங்கள் அதை சர்ச் பண்ணி பார்த்து உங்களுக்கு தேவையானதை கலெக்ட் பண்ணுங்கள். நீங்கள் நீங்களும் போய் ஒரு விசிட்டை போடுங்க. Thank you.
Bye bye.